ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ப்ரெக்னன்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 8th month வந்து முடிய போகுது, 9th month வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ 9th month நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலே நமக்கு எப்போ லேபர் பெயின் வரும்ன்றதே தெரியாது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்ரேஷனாக வந்து ஹாஸ்பிட்டல் பேக் எல்லாமே பேக் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டல் பேக் வந்து பேக் பண்ண போகிறீங்கன்னா ஸோ இது எடுக்கணும் அதை எடுக்கணும் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகவே வேணாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு 10 டேஸ் கழித்து நான் பேக் பண்ண போகிறேன். ஸோ நான் ஆல்ரெடி வந்து யோசிச்சு வச்சுட்டேன் என்னென்னலாம் பேக் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் நான் பேக் பண்ணுறேன்றதுனால ஸோ இப்போ வந்து நீங்கள் டெலிவரிக்கு போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் முன்கூட்டியே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 9th month start ஆகிடுச்சினாலே நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். 9th month வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுக்கு வந்து நட்ஸ்லாம் நீங்கள் சாப்பிட்றத கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழந்தையோட வெயிட் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிரும். அதாவது நீங்கள் 7th மந்தில் எடுத்த க்ரோத் ஸ்கேன்லேயே குழந்தையோட வெயிட் எவ்வளோ இருக்குன்றது தெரியும். 9th மந்தில் ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குழந்தையோட வெயிட் எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ குழந்தை வெயிட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ நார்மல் டெலிவரி பிறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ரீசன் தான். இப்போது 9th month start ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் பேக் வந்து ரெடி பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் ஆல்ரெடி முன்னாடி பாப்பாவுக்கு நான் பேக் ரெடி பண்ணும்போதே இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுக்கான்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் ஓகே இந்த வீடியோ நம்ம போடலான்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன் என்னென்ன பொருளாக எடுக்கணும்னு சொல்லிட்டு. ரொம்பலாம் வந்து தேவையில்லைங்க, நமக்கு தேவையான பொருள் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு போனால் போதும். ஸோ அப்புறமா பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா கூட நம்ம வெளியே கூட வாங்கிக்கலாம். நம்ம எடுத்துகிட்டு போகிறத மட்டும் கொஞ்சம் மறக்காமல் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டாலே போதுங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸ். நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே 9th month வரைக்குமே வந்து ஹாஸ்பிட்டலில் செக்அப் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அதோட ரிப்போர்ட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் மெயினாக எடுத்துக்கணும். அதாவது 9th மந்தில் எடுத்திருப்பீங்க பார்த்தீங்களா ஸ்கேன் ரிப்போர்ட், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்கள் போன உடனே கேட்பாங்க. ஸோ அதில் தான் குழந்தையோட பொசிஷன்ஸ் வந்து எப்படி இருக்குன்றதை பார்ப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இது வந்து நார்மல் டெலிவரியா இல்லை ஆப்ரேஷனா இல்லை சி செக்ஷனான்றதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா 9th மந்தில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து கொடி சுற்றி இருக்குது அப்படின்வாங்க. ஸோ கொடி சுற்றி இருக்குன்னும் போது ஸோ அது வந்து நார்மலில் கொண்டு வரதுக்கு கொஞ்சம் சான்சஸ் வந்து கம்மியாக இருக்கும். So 9th month scan report கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஒரு கார்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த கார்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேட்பாங்க.
இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து நீங்கள் சானிட்டரி நாப்கின்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். நான் வந்து ஃபஸ்ட்டு பாப்பா பிறக்கும் போது நான் பேட் எடுத்துகிட்டு போனேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பேடெல்லாம் பத்தாதுமா, காட்டன் துணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. காட்டன் துணி தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால காட்டன் துணி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். அதனால நீங்கள் வந்து பேடும் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து காட்டன் துணியை வந்து கட் பண்ணியும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. மூணாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெலிவரி கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு, நார்மலாக இருந்தால் 2 ஹவர்ஸ் கழிச்சு வார்டுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் வந்து போகும்போது ஒரு 2-3 நைட்டி எடுத்துக்கோங்க, ஃபீடிங் நைட்டிஸ் எடுத்துக்கோங்க. குர்த்திஸும் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து மதருக்கு தேவையான பொருள். ஸோ குழந்தை பிறந்ததுக்கப்புறமா குழந்தைக்கு தேவையான பொருள் கூட நம்ம அங்கே போய் கூட வாங்கிக்கலாம். இல்லை நமக்கு வீட்டில் இருந்தாலும் அதை நீங்கள் கொண்டு போகலாம். மதருக்கு தேவையான பொருள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு போயிடுங்க. 3 நைட்டிஸ் சொல்லியிருந்தேன், ஃபீடிங் நைட்டிஸ், 3 குர்த்திஸ் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ இன்னர் வியர்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி முடிஞ்ச உடனே, அதாவது டெலிவரி ஆன உடனே உங்கள் ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ட்ரை ஆன மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மாதிரி ஸ்கின்னை தொட்டு பார்க்கும் போதே தெரியும். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு அப்படி தான் ஆச்சு. நிறைய பேர் ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, டால்கம் பவுடர் எதுக்கு, லிப் பாம் எதுக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ஸ்கின் வந்து நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ என்னோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சுது. ஸோ அதனால வந்து நான் மாய்ஸ்சரைசர் எடுத்துகிட்டு போனேன், லிப் பாம் எடுத்துகிட்டு போனேன், அண்ட் then வந்து பவுடர் எடுத்துகிட்டு போனேன். பவுடர் எதுக்கு எடுத்துகிட்டு போகிறோன்னா, நம்ம வந்து ரொம்ப டல்லாக இருப்போம். ஏன்னா டெலிவரி ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்கின் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாகவே இருக்கும். குழந்தைய பார்க்கலாம் வருவாங்க இல்லையா? ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் வந்து லேசியாக இல்லாமல் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணுன்றதுக்காக ஃபேஸ் வாஷ் பண்ணி மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணி பவுட்ரு போட்டு லிப் பாம் போட்டு பொட்டு வச்சுப்பேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஆக்டிவாக காட்டும். ஸோ அதுக்காக தான் நான் இதை பண்ணுவேன். ஸோ நிறைய பேரோட ஸ்கின் வந்து சில பேருக்கு நல்லாயிருக்கும், சில பேருக்கு வந்து ரொம்ப டல் ஆகிடும். ஸோ அந்த டைம் வந்து லிப் பாம் எடுத்து வச்சுக்கோங்க. டால்கம் பவுடர், அதாவது பவுடர் நீங்கள் என்ன பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பவுடர் எடுத்து வச்சுக்கோங்க. சீப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. தலை வரத்துக்கு சீப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் அங்கே தங்க போகிறது கிடையாது இல்லையா? நம்ம ஒரு 5 டேஸ் கிட்ட அங்கே தங்குவோம். ஸோ அதனால் சீப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. தலைக்கு குத்துற கிளிப்பு, ஸோ அந்த மாதிரி பேண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிப் பாம், மாய்ஸ்சரைசர், பவுடர், சீப்பு, அப்புறம் நீங்கள் அசசரிஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது டெலிவரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா தாலி செயின்லாம் வந்து போட்டிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் கழட்டி வச்சுட்டு மஞ்சள் கயிறு மட்டும் போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா ஹாஸ்பிட்டலையும் அப்படி பண்ணுவாங்களான்னு தெரியல, நான் கவர்மெண்ட்டில் தான் பார்த்தேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி தான் சொன்னாங்க. ஏன்னா ஒரு தங்கம் கூட போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மோதிரம், காஸ்மெட்டிக்ஸ் சொல்கிறேன் பாருங்க, சாரி, அதாவது வளையல், கொலுசு, செயின் இந்த மாதிரி எதுவுமே போடக்கூடாது. ஸோ கம்பல் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கழட்டி வச்சுட்டு போங்க. தாலிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு மட்டும் நான் போட்டுட்டு போயிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து அங்கே போயிட்டு நீங்கள் சொல்லும் போது வலி பெயினில் வந்து உங்களுக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வீட்லேயே இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். அப்புறம் வந்து ஒரு 5 டேஸ் கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து சார்ஜர் தேவைப்படும். ஃபோன் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ ரொம்ப ரொம்ப நேரம் இருந்ததுன்னா போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஃபோன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோனில் வந்து சார்ஜர் போட்டுக்கலாம். அதுக்கு பவர் பேங்க் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து டவல் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டவல் எடுத்துக்கோங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு 2-3 டவல் எடுத்துக்கோங்க. பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே நார்மலாக ஒரு ட்ரெஸ் போடணும் இல்லையா, அது ஒரு 3 செட்டு மட்டும் வாங்கிட்டு போயிடுங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாப்பா பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாப்கின்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு சில பேர் யூஸ் பண்ணுவீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் பாப்பாவுக்கு காட்டன் கிளாத், அதாவது புடவையை கிழிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ அதுதான் யூஸ் பண்ணணும். ஏன்னா பிறந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த டைம் பேட்லாம் யூஸ் பண்ணோன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து பேடு யூஸ் பண்ணாதீங்க. காட்டன் கிளாத்தை வந்து கட்டிட்டு அதை நம்ம த்ரோ பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் டெலிவரினா ஒரு 4 டேஸ் கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சி செக்ஷன்னா ஒரு 10 டேஸ் கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஃப்ளாஸ்க் எடுத்துக்கோங்க. பால்லாம் கொஞ்சம் சூடாக நீங்கள் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து பசிக்க ஆரம்பிக்கும் பால் கொடுக்குறதுனால பாப்பாவுக்கு. அதனால் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாட்டர் பாட்டிலுமே எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1-2 வாட்டர் பாட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தவிர்த்து உங்களுக்கு வேணும்னா ஒரு தட்டு, அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, டம்ளர். ஸோ உங்கள் கூட எத்தனை பேர் வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தட்டு, டம்ளர், டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. ரொம்பலாம் வந்து எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியமே இல்லை. ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டு, மதருக்கு தேவையான 2 குர்த்திஸ், ஃபீடிங் குர்த்திஸு, 2 நைட்டி, அப்புறம் 2 டவல் எடுத்துக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு, துடைக்கிறதுக்குலாம் 2 டவல் எடுத்துக்கோங்க. பாப்பாவுக்கு 2 டவல் எடுத்துக்கோங்க. பாப்பாவுக்கு தேவையான துணி எடுத்துக்கோங்க. அது தவிர்த்து உங்களுக்கு சீப்பு, பொட்டு, டால்கம் பவுடர், அண்ட் then பார்த்தீங்கன்னா moisturiser, so lip balm. So உங்களுக்கு தேவையானதை இது நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து flask and then water bottle, தட்டு, டீஸ்பூன், டம்ளர். ஸோ இந்த மாதிரி தேவையானது மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுவீங்கன்னா சார்ஜர் ஒன்று எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இதை எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ அப்புறமா தேவைன்னா நம்ம பக்கத்துலேயே வாங்கிக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் பேக்கில் பேக் பண்ணாலே போதுங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக டெலிவரிக்கு தயாராகிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ரொம்ப அதிகமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்பலாம் தேவையே கிடையாது. இது மட்டுமே போதும். இதுவே கரெக்டாக இருக்கும். ஸோ அப்புறம் தேவைன்னா கூட நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.